ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு 6.0 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. 8 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தினால் குறைந்தது 600 பேர் உயிரிழந்துள்ளனர். 1500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் வரை உணரப்பட்ட இந்த நிலநடுக்கம் மையப்பகுதியிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தொலைதூர மலைப்பகுதிகளில் பரவலான சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குனார் மாகாணத்தின் நோர்கல் மாவட்ட மசார் பள்ளத்தாக்கில் பல வீடுகள் நிலநடுக்கத்தால் இடிபாடுகளுக்குள் புதைந்துவிட்டதாக தாலிபான் அரசாங்கத்தின் பல வட்டாரங்கள் தெரிவித்தன என BBC செய்தி வெளியிட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடரும் போது இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் மனிதாபிமான அமைப்புகளிடமிருந்து அவசர உதவிக்கு தலிபான் அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட சில கிராமங்களை விமானம் மூலம் மட்டுமே அடைய முடியும். இப்பகுதியில் உள்ள வைத்தியசாலைகளில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் குடியிருப்பாளர்கள் உயிர் பிழைத்திருப்பவர்களை தேடி இடிந்து விழுந்த கட்டமைப்புகளில் அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். 2023 அக்டோபர் மாதம் மேற்கு ஆப்கானிஸ்தானை தாக்கிய 6.3 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் 2000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இது அண்மைய ஆண்டுகளில் ஆப்கானிஸ்தானை தாக்கிய மிக மோசமான நிலநடுக்கங்களில் ஒன்றாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.